இப்போ நீங்க இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கீங்கன்னா, கண்டிப்பா உங்க மனசுக்குள்ள மத்திய அரசு வேலைன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும் போல, எனக்கு செட் ஆகுமான்னு ஒரு சந்தேகம் ஓடிட்டு தான் இருக்கும். ஆனா உண்மை என்னன்னா, இந்த C I P E T வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பல பேருக்கு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு. குறிப்பா என்ஜினியரிங் படிச்சவங்களுக்கும் டெக்னிக்கல் பின்புலம் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு நல்ல ஸ்டேபிள் வேலைவாய்ப்பு. இந்த Central Institute of Petrochemicals Engineering and Technology அமைப்பில் Manager Technical, Senior Technical Officer, Manager P and A மாதிரி பணிகளுக்கு மொத்தம் பதினொன்று காலியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இது இந்தியா முழுவதும் வேலை செய்யக்கூடிய மத்திய அரசு நிரந்தர வேலை. ஆன்லைன் விண்ணப்ப தொடக்க தேதி ஏழாம் தேதி பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, கடைசி தேதி மூன்றாம் தேதி மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அதனால் கடைசி நாள் வரைக்கும் காத்திருக்காம இப்போவே அப்ளை பண்றதுதான் சேஃப். Manager Technical பணிக்கு முழு நேர முதலாம் வகுப்பு மெக்கானிக்கல் அல்லது கெமிக்கல் அல்லது பாலிமர் டெக்னாலஜி படிப்புடன் அனுபவம் இருக்கணும். சீனியர் டெக்னிக்கல் ஆஃபீஸர் பணிக்கும் அதே மாதிரி உயர்கல்வி மற்றும் அனுபவம் தேவை. Manager P and A பணிக்கு பட்டம் மற்றும் நிர்வாகம் சார்ந்த படிப்பு, அனுபவம் முக்கியம். வயது வரம்பு Manager Technical மற்றும் மேனேஜர் P and ஏக்கு நாற்பத்தி ஐந்து வயது வரை, சீனியர் டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கு நாற்பது வயது வரை. இடஒதுக்கீட்டு பிரிவுகளுக்கு அரசு விதிப்படி வயது தளர்வு இருக்கு. சம்பளம் லெவல் பனிரெண்டு என்றால் அடிப்படை சம்பளமே எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் மாதிரி ஆரம்பிக்கும். சீனியர் டெக்னிக்கல் ஆஃபீஸருக்கும் நல்ல சம்பள நிலை இருக்கு. அதனால் இது வெறும் வேலை மட்டும் இல்ல, வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாதுகாப்பும் கூட. தேர்வு முறைன்னு பார்த்தா முதலில் குறுக்கவட்ட தேர்வு மாதிரி சுருக்க பட்டியல் தயார் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எழுத்து தேர்வு, திறன் சோதனை அல்லது நேர்முக தேர்வு நடக்கும். அதனால் அப்ளை பண்ணிட்டு சும்மா இருந்தா போதாது, நம்ம படிப்ப கொஞ்சம் திட்டமிட்டு ரிவிஷன் பண்ண ஆரம்பிக்கணும். படிப்பதற்கு தினமும் குறைந்தது இரண்டு மணி நேரமாவது ஒதுக்கி நம்ம பாடப்பிரிவுக்கு சம்பந்தப்பட்ட அடிப்படை கருத்துக்களை தெளிவா படிச்சா போதும். முந்தைய ஆண்டுகளின் மாதிரி கேள்விகள் இணையதளங்களில் கிடைக்கும். அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் வெளியிடப்படும் தேர்வு வழிகாட்டுதல்களையும் கவனமா படிக்கணும். ஆன்லைன் மாதிரி தேர்வுகள் பல கல்வி இணையதளங்களில் கிடைக்கும். அவற்றை எழுதி பார்த்தா நமக்கு எங்க தவறு வருது, எங்க நேரம் அதிகமா செலவாகுது என்பதெல்லாம் புரியும். பயன்படும் புத்தகங்கள்னு பார்த்தா நம்ம படித்த துறைக்கு ஏற்ற அடிப்படை பாட புத்தகங்கள், முந்தைய தேர்வு கேள்வி தொகுப்புகள் ரொம்ப உதவும். அதே சமயம் தேவையில்லாத புத்தகங்களை வாங்கி குழம்பிக்காம குறைவான புத்தகங்களை ஆழமா படிக்கிறது தான் ரொம்ப முக்கியம். விண்ணப்பிக்கும் போது நம்ம அடையாள ஆவணம், கல்வி சான்றிதழ்கள், அனுபவ சான்றிதழ்கள், புகைப்படம், கையொப்பம் எல்லாம் தயார் வைத்துக்கணும். ஆன்லைன் படிவத்துல ஒரு சின்ன எழுத்துப்பிழை வந்தாலும் அப்ளை ரிஜெக்ட் ஆட வாய்ப்பு இருக்கு. அதனால் சமர்ப்பிக்கும் முன்னாடி இரண்டு முறை சரிபார்த்து சமர்ப்பிங்க.
பொதுவா மக்கள் செய்யற பெரிய தவறு என்னன்னா, கடைசி நாள் வரைக்கும் காத்திருந்து இணையதளம் வேலை செய்யலைன்னு புலம்புறது, இல்லனா தகுதி சரியா படிக்காம அப்ளை பண்ணிட்டு பின்னாடி கவலைப்படுறது. இதெல்லாம் தவிர்க்கணும்னா இப்போதே அப்ளை பண்ணி நிம்மதியா படிப்ப ஆரம்பிச்சிடுங்க. இந்த மாதிரி மத்திய அரசு வேலைவாய்ப்புகள் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்புமுனையா அமையலாம். அதனால் பயப்படாம முயற்சி பண்ணுங்க. தோல்வி வந்தாலும் அது அனுபவம் தான். வெற்றி வந்தா அது உங்க வாழ்க்கைய மாற்றும். அப்ளை லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதை கிளிக் பண்ணி நேரடியாக விண்ணப்பிக்கலாம். கவர்மெண்ட் எக்ஸாம் அண்ட் ஸ்கீம் அப்டேட்ஸுக்கு எங்க வாட்ஸ்அப் சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணுங்க. தினசரி வேலைவாய்ப்பு அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வாய்ப்பை தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஒரு நல்ல வேலை ஒருத்தரின் வாழ்க்கையே மாற்றிடும். அந்த மாற்றம் உங்களுக்கு வரணும்னா இன்று எடுத்த இந்த ஒரு முடிவே முதல் படி.